ஹாய், ஹலோ, வணக்கம். யூடியூப்பில் வந்துட்டு ஜெல்லி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பசங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் ஹெல்த்தியாக இளநீர் ஜெல்லி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் வந்து ரெடி பண்ணேன். அந்த கொடுமையை எப்படி என் வாயால் சொல்கிறது, வேறு வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். இதுக்கு ஃபஸ்ட்டு அகர் அகர் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நான் ஃபுல் பேக் போடாமல் நான் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கிட்டேன். மேபி அதுதான் ஃபால்ட்டாக இருக்கலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு இளநீரை வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் சின்ன சின்ன தூசியெல்லாம் இருந்துச்சா, ஸோ ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அகர் அகர் கூட நார்மல் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அது நல்லா கரையிற அளவுக்கு வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது கூட ஒரு கப் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக தட்டி போட்டுக்கிட்டேன். இந்த அகர் அகர் வந்துட்டு கடற்பாசின்னு சொல்லுவாங்க. இது நல்லா வந்து மெல்ட் ஆகணும். அது வரைக்கும் நல்லாவே வந்துட்டு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதை வந்து ஃபில்டர் பண்ணணும் கண்டிப்பாக. அந்த இளநீர் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதில் ஃபில்டர் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு ஆஃப் அன் அவர் அது வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நானும் அதை வந்து நல்லா செட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பார்த்தேன். பார்த்தா பசங்க வேறு ரொம்ப ஈகராக இருந்தாங்க. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை பிளேட்டில் கொட்டி எடுத்தால் கொல கொலன்னு தண்ணியாக வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஏன் எனக்கு இப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ரொம்ப அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஜெல்லி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் கிளாஸில் ஊற்றி குடிச்சிட்டோம்.